ஓசூர் அருகே நடந்த பாரம்பரிய எருதுவிடும் விழாவில் ஆயிரக்கணக்கான பார்வையாளர்கள் கண்டுகளிப்பு. நூற்றுக்கணக்கான காளைகள் சீறிப்பாய்ந்தன. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கொத்தப்பள்ளி கிராமத்தில் இன்று பாரம்பரிய எருதுவிடும் விழா நடைபெற்றது. சூளகிரி, கெலமங்கலம், தேன்கனிக்கோட்டை, ராயக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து நூற்றுக்கணக்கான காளைகள் அழைத்து வரப்பட்டு, அலங்கரிக்கப்பட்ட மாடுகளின் கொம்புகளில் வண்ண துடுக்கைகளுடன் சீறிப்பாய்ந்த காளைகளை நூற்றுக்கணக்கான காளையர்கள் நேருக்கு நேர் அடக்கி வீரத்தை வெளிப்படுத்தினர். இந்த எருதுவிடும் விழாவினை திமுக முன்னாள் எம்எல்ஏ முருகன், திமுக இளைஞரணி மாநில துணை செயலாளர் சீனிவாசன் ஆகியோர் துவக்கி வைத்தனர். இந்த விழாவை சுற்றுப்புற கிராம பகுதியில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் கண்டுகளித்தனர். விழாவை ஒட்டி தேன்கனிக்கோட்டை டிஎஸ்பி தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.